பிஜேபிக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது கார்பரேஷனை பாத்தீங்கன்னா நாய் பிடிக்கிற வண்டியோட அலைவாங்க பிஜேபி பாத்தீங்கன்னா ஆள் பிடிக்கிற வண்டியோட அலைகிறாங்க பிஜேபி கட்சியில நீங்க சேரணுமா உங்களுக்கு சில தகுதி இருக்கணும் ஒன்னு நீங்க ஏதாவது ஒரு கட்சியில உறுப்பினரா இருக்கணும் உறுப்பினர் அட்டை வச்சிருக்கணும் ரெண்டாவது நீங்க சீனியர் சிட்டிசனா இருக்கணும் மூணாவது உங்க குடும்பத்திலையும் சரி நீங்க இருக்கிற கட்சியிலையும் சரி உங்களை மதிக்கவே மதிக்க கூடாது யாரும் நீங்க மோடிய தலைவரா அண்ணாமலைய கடவுளாவே மோடி சார் வந்து புத்திசாலி அவருக்கு நல்லா தெரியும் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட ராமரு அனுமாரி பேசினா மட்டும் பத்தாது நம்ம கை தட்டு வாங்கணும்னா புரட்சி தலைவர் பத்தி புரட்சி தலைவி அம்மா அண்ணாமலைக்கு தெரியாம போச்சு அண்ணாமலைய பாத்தீங்கன்னா கூட இருக்கிறவனையே வீடியோ எடுத்து வெளியில விட்டு சுத்துவார் இவர் கட்சி தலைவரா இருக்கிறதுக்கு பதிலா எங்கேயாவது வீடியோ எடுக்க போல போயிருந்தா கூட இன்னும் பெரிய ஆள வந்திருப்பார் இந்த அண்ணாமலை எல்லாம் எங்களை பார்த்து பேசுறாரு நாலு வருஷம் அதிமுக ஆட்சிக்கு நாங்க சப்போர்ட் பண்ணோம்னு அண்ணாமலை பிஜேபி சப்போர்ட் பண்ணது எங்க ஆட்சிக்கு இல்ல ஓபிஎஸ்க்கு நாங்கள்லாம் சேர்ந்து எங்க ஆட்சிய நல்லா காப்பாத்திட்டோம் உங்களாலதான் தான் பி எஸ் காப்பாத்த முடியாம தெருவுல நிக்கிறாரு கூட கூப்பிட்டு கூட்டணியில வச்சுக்கோங்க வாரி குடுத்துடுவாரு எம்பிக்களை இன்னைக்கு ஓபிஎஸ் இருக்கிற நிலைமைக்கு பிஜேபி ஆபீஸ்ல தோட்ட வேலைக்கு கூப்பிட்டா கூட போயிடுவாரு அந்த நிலைமையில இருக்காரு அவரை நம்பி எல்லாம் அதிமுக சீண்டி பாக்குறாரு அண்ணாமலை அதிமுக ஆளமரம் இத நேத்து முளைச்ச புல்லெல்லாம் அசைச்சு பார்க்கணும்ன்றது முட்டால் தனம் காக்கா கூட்டுல குயில் வந்து முட்டை போடும் காக்கா அது தான் முட்டான்னு நினைச்சு அட காக்கும் எப்ப முட்டை உடஞ்சு குயில் சத்தம் போடுமோ காக்கா ஹுஷார் ஆயிடும் இது நம்ம இன்னும் இல்லைன்னு வெளியில தள்ளிடும் அதே மாதிரிதான் அண்ணாமலை வாய் விட்டு இன்னைக்கு வீணா போய் வெளியில போனா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை போக போக அண்ணாமலை தெரிஞ்சு பாரு அதிமுக கூட இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மரியாதை அண்ணாமலை என்ன பேசினாலும் அவர் பின்னாடியே வர்ற ஆதரவு பிரச்சனை நினைச்சார் அதிமுக போனா போட்டோம் விட்டா வீணா போயிடுவாங்களே நாங்க தூக்கி சுமந்தா எங்களையே போட்டு பாக்குறீங்களா அண்ணாமலை சொல்றாரு நாங்க தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்தா ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை தருவேன் எப்படி தருவாரு வட மாநிலத்துல கொடுத்து கிளிக்க வேண்டியது பிஜேபி ஆட்சி செய்யுது அங்க வேலை கொடுத்து கிழிக்க வேண்டியது தானே அங்க பழப்பு இல்ல இன்னைக்கு பார்லர்ல இருந்து பானிபூரி விக்ரமம் வரைக்கும் வடக்குல இருந்து பழப்பு தேடி தமிழ்நாட்டுக்கு வராங்க இதுல எங்கே ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை தருவாரா யார்கிட்ட வந்து பேச